vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக நீங்கள் கொடுத்து கொண்டு வரக்கூடிய பேராதரவுக்கு நன்றி. SRM நிறுவனத்திற்கு நன்றி. SRM Ravi அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றிகள். டிவி இயக்கக்கூடிய இயக்குநர்களுக்கும் மற்றும் டெக்னீஷியன்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி. ஆடி மாதம் நிறைய சிறப்புகள். அம்மன் என்றால் ஆடி மாதம் என்றெல்லாம் பார்த்தோம். ஆடி மாதம் அதாவது 4/8/2024, 4/8/2024 வரக்கூடியது ஆடி அமாவாசை. அதை பற்றி இந்த வாரமே பேசினா தான் ஒரு சந்தோஷம். ஏன்னா ஆடி அமாவாசை என்றாலே எல்லோருக்கும் அது தெரியாதவர்களுக்கு கூட ஒரு பயம் வரும். பயப்படவே கூடாது. ஆடி அமாவாசை என்பது நம்ம எந்த ஒரு அமாவாசை பொதுவாக பார்த்தால் மாதத்துக்கு ஒரு அமாவாசை, வருஷத்துக்கு 12 அமாவாசைகள் வரும். சில டைம் 13 அமாவாசை வரும், காலச்சக்கரத்தின் சுழற்சியை பொறுத்து. அமாவாசை என்றாலே பித்திருக்கள் வணங்கக்கூடிய ஒரு நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். பொதுவாகவே மாத்ருக்காரகன் சந்திரன் அம்மா, பித்ருக்காரகன் சூரியன் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் தினமாகி தான் அந்த நாள் தான் அமாவாசை. அதை அமாவாசை என்று முன்னோர்களை வழிபடணும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதி. எல்லா அமாவாசையிலும் முன்னோர்கள், சில அமாவாசை எல்லா அமாவாசையும் மறந்தாலும் ஆடி அமாவாசை மறக்கக்கூடாது, தை அமாவாசை மறக்கக்கூடாது என்பதெல்லாம், புரட்டாசி அமாவாசை மறக்கக்கூடாது என்பதெல்லாம் மிக முக்கியம். இதில் ஆடி, தை, புரட்டாசி மாத அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மூன்றிலும் ஆடி மாத அமாவாசை எல்லாத்துலேயும் சிறப்பு. காரணம் என்ன? சும்மா சொல்லக்கூடாதுல வாயில வந்தது. ஆடி மாத அமாவாசை தினத்தில் மாத்திருக்காரகனாகிய சந்திரனும் பித்திருக்காரகனாகிய சூரியன், பிதிருனா அப்பா, இது அந்த சாஸ்திரத்தினுடைய சமஸ்கிருத வார்த்தை, ஷார்ட்டாக வச்சுக்கோங்க. மாத்திருனா அம்மா, பித்ருனா அப்பா. சூரியனும் கடகராசியில் ஒன்றாக இருப்பார்கள். கடகம் சூரியனுக்கு பகை வீடு, சந்திரனுக்கு சொந்த வீடு. சொந்த வீடுனா உச்ச வீடு. ஈசனை சூரியன் என்றும் அம்பிகையை சந்திரனும் என்றும் சொல்வார்கள்.
அதனால்தான் aadi amavasai என்றால் அன்னைக்குரிய நட்சத்திரம் கடகத்தில் தான் இருக்கும். அதுதான் அதனுடைய சிறப்பு. அதாவது உஷ்ணமாகிய சிவனை விட குளிர்ச்சியான அம்பிகை அதிக ஆற்றலுடன் இருக்கக்கூடிய மாதம் ஆடி மாதம். புரியுதா அப்போ கான்செப்டு? அதனால தான் ஆடி மாதத்தில் அம்மனுக்கு ரொம்ப விசேஷம். ஏன் ஆடி மாதம் ரொம்ப விசேஷம் தெரிஞ்சுக்கணும். எல்லாம் நம்ம முன்னோர்கள் எல்லாமே ஒரு ஒரு விஷயமா வச்சுருப்பாங்க. இதுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு காரணம்லாம் கிடையாது. மேலும் ஜோதிட சாஸ்திரப்படி ஆடி மாதத்தில் சூரியனின் நேர்பாதை வடக்கிலிருந்து தெற்காக மாறுகிறது. அதை தான் தட்சணாய புண்ணிய காலம் என்று சொல்கிறார்கள். தட்சணாய புண்ணிய காலம் எப்போ? ஆடி மாதத்தில் தான் ஸ்டார்டிங். ஆரோக்கியத்தின் அதிபதியான சூரியனின் பாதை மாறும்போது அப்படியே நம்ம போகிறச்ச அப்படியே டேர்ன் பண்ணுறோம்ல, காலநிலையில் சில மாறுதல்கள் ஏற்படும். எனவே கிருமிகளில் தொற்று பரவக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். புரியுதா கான்செப்டு? அதனால்தான் ஆடி மாதத்தில் கிருமி நாசினியான வேப்பிலை, மஞ்சள் போன்றவற்றில் பயன்பாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வேப்பிலை எங்கே வருது? ஆடி மாதத்துலேயே வருதுன்னு புரியுதா? வீட்டு வாசலெல்லாம் வைக்கணுன்றாங்களே. கிருமி உள்ளே வரக்கூடாது. அம்பாள் வராங்களோ இல்லையோ, கிருமி வரக்கூடாது. சுற்றி மஞ்சள் தண்ணி ஊற்றுறதெல்லாம் புரியுதா? அதுலேயும் கெமிக்கல் கலந்தால் நாங்கள் என்னடா பண்ணுறது? ஸோ சுத்தமான மஞ்சள் எடுத்து அரைச்சி ஊற்றுங்க. மஞ்சள் தண்ணி ரொம்ப முக்கியம். அதை அம்மன் வழிபாட்டுடன் சேர்த்து கொண்டார்கள். அப்போ தான் நீங்கள் கும்பிடுவீங்க. அதனால தான் அவ்வளோ விசேஷம் ஆடி மாதம் வேப்பிலைக்கும் மஞ்சளுக்கும். சரி, ஆடி அமாவாசை தினத்தில் என்ன செய்யலான்னு ஒரு பட்டியல்லாம் இருக்குது. முதலாவது விஷயம், அவரவர் முன்னோருக்கு நீர்க்கடன் செய்வது. இது ரொம்ப முக்கியம். இதனால்தான் முன்னோர் ஆசி கிடைத்து திருமண தடை, குழந்தை பாக்கியம், ஸ்தானம் எல்லாம் வலுப்பெறும். அங்கே தோஷம் எதுவும் இருந்தாலும் நீங்கும். ஆடி மாதம் முழுவதும் ஆரோக்கியக்காரனான சூரியன் பகை வீட்டில் இருப்பதனால் பொதுவாகவே உடல் நலத்தில் எல்லோருக்கும் விழிப்பு உணர்வு இருப்பது முக்கியம். அதே சமயம் மனதின் காரகனான சந்திரன் ஆடி மாதத்தில் மிகவும் வலுத்து உள்ளதால் அன்றைய தினம் மனிதனின் ஆற்றல் மூலம் உடலின் ஆரோக்கியத்தை தக்க வைத்து கொள்ளும் வகையில் இருக்க வேண்டும். அதாவது மனதில் அழுக்குகள் சேராதபடி தெய்வீக காரியங்களில் ஈடுபடுவது தான், தான தர்மங்களில் ஈடுபடுவது தான் அதற்குண்டான அமைப்பு. எனவே ஆடி அமாவாசை தினத்தன்று அவரவர் வழக்கப்படி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை முறைப்படி கும்பிடுவது சிறப்பு. ஏழைகளுக்கு இயன்ற உணவு, நீர், பானகம், மோர், ஆடை போன்றவற்றை கொடுத்து உதவுவது, மாணவர்களுக்கு கல்வி கொடுப்பது, கல்விக்கு உண்டான பொருள்களை கொடுப்பது, பணம் கட்டுவது, வயதில் முதிர்ந்தவர்களுக்கு துணிமணிகளை கொடுப்பது, அதே போல் ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது உபகரணங்களை கொடுப்பது, மருந்துகளால் கஷ்டப்படுபவர்கள் மருத்துவத்தின் மூலியமாக அதற்குண்டான மருந்து மாத்திரைகள் அவர்களுக்கு நல்ல மருத்துவத்தை கொடுப்பதெல்லாம் ஆடி மாதத்தில் சிறந்த அமாவாசை என்று செய்வது விசேஷம். அமாவாசைக்கு செய்ய முடியவில்லை, மற்ற நாளில் செய்யலான்னா செய்யலாம். ஆடி மாதம் எல்லாத்துக்கும் விசேஷம். மகாபாரதத்தில் பகவான் விஷ்ணு ஆடி மாதம் தினத்தன்று முன்னோருக்கு நீர்க்கடன் செய்ய வேண்டியதின் முக்கியத்துவத்தை குறித்து சொல்லியிருக்கிறார். அதன்படி அன்றைய தினம் நாம் செய்யும் தர்ப்பணத்தால் பித்திருக்களின் பாவங்கள் நீங்கி அவர்கள் புண்ணிய உலகை அடைகிறார்கள் என்பது ஐதீகம். கருட புராணம் ஆடி அமாவாசை பற்றி பிரமாதமாக சொல்லியிருக்கிறதுன்னு விசேஷங்கள் இருக்குது. முன்னோர்களுக்கு தீலம் என்கிற எள்ளு கலந்த நீரினால் தர்ப்பணம் செய்வது, நீங்களே பண்ணலாம் எள்ளு கலந்து. அவரவர்கள் மகிழ்விப்பதுடன் நீண்ட ஆயுள், வெற்றி, வம்சவிருத்தி, கடன் நிவாரணம், எதிரி பயம் நீங்குதல், பூர்வீக சொத்து சேர்க்கை என சகல விதத்திலும் நன்மை அளிக்கக்கூடிய விஷயம் இந்த எள்ளு தண்ணிக்கு இருக்குதுன்னு விட்டு, அதான் நீர்ன்றது எள்ளு நீர் பற்றி தான் பேசுகிறது. இந்த குரோதி வருடத்தில் ஆடி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 4/8/2024 அன்று ஆடி அமாவாசை அமைகிறது. அன்றைய நாளில் அவரவர் என்ற வகையில் பித்திருக்கடன்களை செய்வது விசேஷமான பலன். முடிந்தால் ஒரு பொழுது அன்றைய இரவு விரதம் இருந்து முன்னோரை வணங்குவதும், எளியோருக்கு இயன்ற தான தர்மத்தை செய்வதும், குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் நிச்சயமாக சேரும் என்பது அதில் ரொம்ப விசேஷம். அதே போல் ஆடி அமாவாசை என்றால் வெறும் காகத்திற்கு தான் உணவு கொடுக்கணும், மற்றதுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னுலாம் இல்லை. காகத்திற்கு கொடுக்கலாம், மனிதர்களுக்கு கொடுக்கலாம், பசுமாடுகளுக்கு காய்கறி கொடுக்கலாம், எல்லாம் ஞாபகத்தில் வைத்துக்கணும். காகம் என்பது காகத்திற்கு அன்னம் வைப்பது பொதுவாகவே தினமுமே உண்பதற்கு முன்பாக காக்கைக்கு ஒரு பிடி சோறு வைப்பது பலவித தோஷங்களை நீக்க செய்யும் என்று எல்லா சாஸ்திரமும் சொன்னாலும், குறிப்பாக அமாவாசை அன்று காகத்திற்கு அன்னம் வைப்பது பிதிர்தோஷ நிவர்த்தியாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் நாம் வைக்கும் அன்னத்தை காகம் எடுத்தால்தான் புண்ணியம், இல்லாவிட்டால் பாவம் என்றெல்லாம் எந்த ஐதீகமும் கிடையாது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. காக்காலாம் அமாவாசை அன்னைக்கு ரொம்ப பிஸியாக இருக்கும், நிறைய இடத்துல சாப்பாடு வைப்பாங்க. அதனால் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். உடனே ஐயோ நம்ம முன்னோர்கள் கோபமாக இருக்காங்க, நமக்கு ஏதோ ஒரு வச்சிட்டோம், நமக்கு என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ. இன்றைக்கி கூட நிறைய பேர் வீட்டிலலாம் இந்த புலம்பல் எங்கள் தெரிஞ்சவங்கக்கிட்டே இந்த மாதிரி புலம்பல்லாம் வருது. அமாவாசைக்கு காகம் வச்சு 5 நிமிஷத்தில் காக்கா வரலன்னா செல்வின்னு ஃபோன் பண்ணுறாங்க. செல்வி இன்னும் காக்கா வரலையே, என்ன ஆகும், ஏதாவது இந்த வருஷம் பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றாகாது. அப்போ என்ன அர்த்தம்? அமாவாசைக்கு மட்டும் நீங்கள் காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறீங்கன்னு அர்த்தம். டெய்லி நீங்கள் வச்சு பழகுனீங்கன்னா எங்கே இருந்தாலும் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய வாடகை காக்கா உடனே வரும். நீங்கள் அமாவாசைக்கு வைக்கிறனால ஏதோ ஒரு காக்கா ஓகே, எல்லா இடத்துலையும் நம்ம ரெகுலராக போகிற கஸ்டமர் வீட்டுக்கு தானே போவாங்க. ரெகுலர் கஸ்டமர் தானே எப்போயுமே முக்கியம். அந்த ரெகுலர் கஸ்டமர்லாம் பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ அமாவாசைக்கும் காக்கா ஃபஸ்ட்டே வந்து உங்கள் வீட்டில் சாப்பிட்ணுன்னா ரெகுலராக காக்காவுக்கு அந்த காக்கா சாப்பிட்ற மாதிரி நல்லதாக வைங்க. உங்கள் வீட்டில் யாராவது சாப்பிட்றதுக்கு கோபத்தில் இருந்தாலும் காக்காலாம் இப்போ வந்து ரொம்ப டேஸ்ட் பார்க்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் அதுக்கேற்ற மாதிரி வைங்க. இவையெல்லாம் தற்காலத்தில் உருவாக்கப்பட்டவை. காக்கா சாப்பிட்டா தான் இதுன்னு கிடையாது. கண்டிப்பாக காகம் வந்து எடுத்துக்கொள்ளும் உணவை அதே போல் காய்கறிகளெல்லாம் பசுமாடுக்கு வைப்பது விசேஷமான அமைப்பு. காகத்திற்கு சாதம் வைப்பது சாஸ்திரம். அதை அவசியமாக செய்யுங்கள். அதை எப்போது அது எடுக்க வேண்டுமோ எடுக்கட்டும். அதற்காக காத்திருக்காமல் நீங்கள் உங்கள் அடுத்தடுத்த கடமைகளை கவனிங்கள். காகத்திற்கு வைத்த உணவை வேறு எந்த பறவையோ அணிலோ முதலானவை உண்டாலும் தோஷம் இல்லை என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். எந்த தோஷமும் எந்த பறவை சாப்பிட்டாலோ எந்த மிருகம் சாப்பிட்டாலோ வராது. அதனால் சும்மா சும்மா ஏதாவது பதட்டம் பண்ணிவிட்டு அமாவாசை அன்னைக்கு பயந்து அது நடக்குமோ இது நடக்குமோ எல்லாம் நினைக்காதீங்க. நம்ம முன்னோர்களுடைய ஆசை எல்லா அமாவாசைக்கும் நல்லது. எல்லா நாளும் காகத்திற்கு வைத்தால் அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஆடி அமாவாசை அன்னைக்கு விசேஷமாக திருப்தி அடைவார்கள் என்பதுதான் சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். எல்லோருக்கும் ஆடி மாத நல்வாழ்த்துக்கள்.